வணக்கம், நான் doctor Karthikeyan, arthroscopy and sports surgeon, Royal Care Hospital. இன்னைக்கு ஒரு காமனான ப்ராப்ளம் பற்றி பார்க்கலாங்க. என்னென்னா, Common Fracture Healing Time, எலும்புகளில் முறிவுகள் ஏற்படும் போது நம்ம எவ்வளோ நாட்களில் ரெக்கவர் ஆகலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒன்ஸ் எலும்பு முறிவுன்னு ஆயிடுச்சுன்னா அது நமக்கு ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட்டாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா நம்மளோட மொபிலிட்டி அண்ட் ஃபங்க்ஷன் ரெஸ்ட்ரிக்ட் ஆகுது. நம்மளோட செயல்பாடுகளை கண்டிப்பாக அது பாதிக்கும். அது எந்த இடத்துல நடக்குது அப்படிங்கிற பொறுத்து அது நம்ம எவ்வளோ தூரம் நம்மளை பாதிக்குது அப்படிங்கிறத. சின்ன எலும்புகள், கை விரல்கள் இருக்கிற எலும்புகள், கால் பாதங்கள் இருக்கிற எலும்புகள் எல்லாம் அடிபடும் போது நமக்கு அந்த சின்ன எலும்புகளோட கூடுற தன்மை கொஞ்சம் வேகமாகவும் இருக்கும். அண்ட் நம்மளோட செயல்பாடுகளை அது பாதிக்கிறது குறைவாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நேரங்களில் நம்ம ஒரு 3லேருந்து 4 வாரங்களுக்குள்ளேயே அதை ரெக்கவர் ஆகிடும் அப்படிங்கிற டைம் ஃப்ரேமை நம்ம பேஷண்ட்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அது வரைக்கும் கால்களுக்கு கைகளுக்கு அசைவுகள் இல்லாமல் வச்சுக்க ஏதாவது ஸ்பிளிண்டிங்கோ ஸ்ட்ராப்பிங் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்து தேவையான சப்போர்ட்டிவ் மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்தா 3 to 4 வீக்ஸில் நீங்கள் ரெடி ஆகிடுவீங்கிறது. சற்று பெரிய எலும்புகள், மணிக்கட்டு, கணுக்கால் பகுதிகள் அந்த மாதிரியான இடங்கள் அல்லது ஃபோர் ஆர்ம்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான எலும்புகளில் அடிபடும் போது ஜென்ரலி கை அப்பர் லிம்ஸ், அதாவது தோள்பட்டை, ஆர்ம்ஸ், எல்போ, ஃபோர் ரிஸ்ட் இந்த மாதிரியான இடங்கள் அப்பர் லிம்ஸ்ன்னு சொல்லும் போதும் இந்த மாதிரியான எலும்பு முறிவுகள் ஆகிறப்போ நம்ம அறுவை சிகிச்சை செய்தாலும் சரி, அறுவை சிகிச்சை இல்லாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணாலுமே எலும்பு கூடுறதுடைய டைம் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதம் அல்லது 6 வீக்ஸ் கிட்டத்தட்ட ஆகும்னு சொல்லலாம். சில எலும்பு 4 to 6 weeks is the common time frame. சில சமயங்கள் அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகி 8 வீக்ஸ் வரைக்கும் ஆகலாம். ஸோ அப்பர் லிம்பில் ஏற்படக்கூடிய இன்ஜுரிகளுக்கு தோராயமாக 6லிருந்து மேக்சிமம் 8 வாரங்கள் வரைக்கும் ஆகும்னு நம்ம சொல்லுவோம். ஸோ உங்களோட ரெக்கவரியை அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்க முடியும். அதே சமயங்களில் கால்களில் தொடை எலும்புகளாகட்டும், ஹிப் ஜாயிண்ட் அல்லது முழங்கால் மூட்டுகள், முழங்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய லெக் போன்ஸ் ஆகட்டும் அல்லது ஆங்கிள் ஃப்ராக்சர் ஆகட்டும், அந்த மாதிரியான லோவர் லிம்ப் இன்ஜுரிஸ்க்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 8லிருந்து 10 வாரம் அல்லது மேக்ஸிமம் 12 வாரம் வரைக்கும் கூட ஆகலாம். ஸோ ஒரு லோவர் லிம்பில் ஒரு பெரிய எலும்புகள் அல்லது மூட்டுகள் அடிபட்டால் நம்மளோட ரெக்கவரி டைம் ஃப்ரேம் ஆவரேஜாக ஒரு 2 to 3 months ஆகலாம். அதாவது இது வந்து நம்ம எலும்பு முழுமையாக கூட வைக்கிறதுக்கு. பட் அதே சமயம் அது வரைக்கும் நீங்கள் பெட்டில் ரெஸ்டில் இருக்கணுங்கிற அவசியங்கள் கிடையாது. இப்பொழுது நம்ம வேறு பல்வேறு வகையான வாக்கிங் எய்ட்ஸ்ன்னு சொல்கிறோம், வாக்கர்ஸ் அல்லது க்ரச்சஸ் மூலமாக நீங்கள் ஓரளவுக்கு நடந்துட்டு இருக்க முடியும். பட் அந்த எலும்பு கூடி காலுக்கு நல்லா லோடு கொடுத்து நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நம்ம இந்த ஒரு டைம் ஃப்ரேமை எதிர்பார்க்கலாம். ஸோ சின்ன எலும்புகள் இருந்தால் 3-4 வாரம், அப்பர் லிம்ப் இருந்தால் 6 to 8 வாரம், கால்கள் இருந்தால் 8 to 12 வாரம். இதுதான் நம்ம ஒரு ஃப்ராக்சர் ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரெக்கவரி டைம் ஃப்ரேம்.